ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நான் வந்து இந்த கிரைண்டர் வந்து வாங்கியிருந்தேன்ல, அந்த அல்ட்ரா கம்பெனியோட கிரைண்டர் வாங்கியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இன் ஒன்னு வந்து மாவும் ஆட்டி தரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு தரும், அப்புறம் தேங்காவும் பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம திருவிடலாம். நிறைய பேர் வந்து அதோட ரேட் சொல்லுங்க, டீட்டெயில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து அது வாங்கின வீடியோ மட்டும் தான் போட்டு தருவேன். அது எப்படி யூஸ் பண்றேன் அப்படிங்கறத நான் உங்களுக்கு காமிக்கவே இல்லை. விளாகோட டைம் அதிகமாக இருந்தாலும் ரெண்டா பார்த்தீங்கன்னா அந்த விளாக் வந்து நான் பிரிச்சிட்டேன். அந்த விளாக் தான் இன்னைக்கு வந்து நீங்க பார்க்க போறீங்க. நம்ம வாங்கின கிரைண்டரோட ரேட் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நமக்கு டிஸ்கவுண்ட் லூலுல தான் வாங்கியிருந்தேன். டிஸ்கவுண்ட் போக பத்து ஐநூறு பத்து ஐநூறு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனல் பண்ணி ரெடி கேஷ்ல தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாங்கியிருந்தோம்.
ம்.
தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நான் திரும்பி பார்த்தேன். அந்த மினி விளாக் வந்து இன்னைக்கு காலையில பார்த்துருப்பீங்க, நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டம் வரல.
ம்.
கரெக்டாக வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம அது சுத்துறதுக்கு ஆப்போசிட் சைடில் லைட்டாக இப்படி ரோல் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி திருவுது. என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. இன்னும் கொஞ்சம் போக போக நமக்கு பழகிரும்னு நினைக்கிறேன். அந்த விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து பண்ண பண்ண தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ நாங்கள் வாங்கின கிரைண்டர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கே தெரியாது. அது வந்து இப்போ ஒரு போன மாசத்துல தான் பார்த்தீங்கன்னா புதுசாக லான்ச்சே பண்ணியிருக்காங்க. அதை எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியாம யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தப்பதான் போன ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா அந்த அல்ட்ரா கம்பெனிக்காரங்க வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்த மாதிரி இருந்தது. எங்களுக்கே தெரியாம புதுசா லான்ச் ஆன கிரைண்டர் வந்து நாங்க வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். நீங்க யாராவது வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்புறம் எப்படி யூஸ் பண்றது, இந்த தேங்காய் துருவுறது மெயினா எப்படி யூஸ் பண்றது தெரிஞ்சாலும் சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
அது ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி, எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா.
இப்போ நம்ம புது கிரைண்டர் வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். வெளிச்சம் நல்லா தெரியுதா?
பர்ஃபெக்டாக தெரியுது.
பர்ஃபெக்டா தெரியுதா?
ம். அம்மா, நீங்கள் அது இது இது பண்ணுறேன்னு சொன்னீங்க.
இதே மாதிரிதான் அந்த கிரைண்டர் நான் பாரு மாவா ஆட்டுறேன்னு சொல்லிட்டு அணியாட்டு இருந்து வாங்கினேன். அந்த கிரைண்டர் தூக்கவே முடியல, அது தூக்க முடியல மாமா கல்ல.
ஆ, வேஸ்ட்.
பழசு எல்லாம் வெயிட்டாக இருக்குது.
ஆ சூப்பர் கிரைண்டர் அது.
அது ரேட்டே நாலாயிரம் ஐயாயிரம் தான் இருக்கும் அப்போ.
ஆ.
ஆ
அது பெருசு அப்போ.
இந்த இங்க அணியா இங்க அணியா வரும்ல, இங்க பாப்பா பாக்குறதுக்கு ஒரு அக்கா, அந்த அக்கா தான் அவங்க வீட்டுல புதுசு வாங்கிட்டு அவங்க ஹோட்டல் வைக்கலாம்னு சொல்லி வாங்கியிருந்தாங்க.
ஆ ஆ.
அப்புறம் என்னன்னு தெரியல, அப்புறம் வித்துட்டாங்க பொருளை. இதை பிரிங்க இப்படி முதல்ல அன்பாக்ஸ் பண்ண பிரிங்க.
அம்மா, நீங்கள் இந்த ட்ரெஸ் இது ரீ இதை பண்ணுறேன்னு சொன்னீங்க.
ஆமா, அடுத்து அது எடுக்கணும். ஏங்க இப்படி சுத்தி பிரிங்க, அதை கட் பண்ண தேவையில்ல.
அப்படியா?
ம் கிரைண்டர் வாங்கணுமே, இட்லிக்கு அரிசி வாங்கணுமா? அரிசி வாங்கி தராம மாவாட்டினா நான் எப்படி மாவாட்டுவேன்?
ம்.
ம் அஞ்சு கிலோ அரிசி வாங்கினா
அம்மா, அதான் இந்த அரிசி இருக்குதுல்ல.
மூணு கிலோ சோறாக்கு ரெண்டு கிலோ ஆட்டி ஆட்டி.
அது சோத்தரிசி, அதுலலாம் அரைக்க முடியாது.
அதில் பண்ண முடியாதா? ஏன்?
இட்லிக்குன்னு தனியாக அரிசி இருக்கு.
சரி, நம்ம ஊரில் இருக்கும்போது உனக்கு இட்லி அரிசிக்கு
தெரியாது,
ஆ, இப்போ இட்லி சப்பாத்தியா?
தனியாக, சட்னி அரிசிக்கு தனியாக, தனித்தனியாக வாங்கின?
அப்ப தெரியாது. இப்ப இந்த கிரைண்டர் வந்து இட்லி அரிசி மட்டும் தான் அரைக்க முடியும்.
ஆ, தனித்தனியாக வாங்கினியா?
அப்ப தெரியாது. தொடங்க உள்ள எப்படி இருக்குன்னு டக்குன்னு பார்க்கலாம், ஆர்வமா இருக்கு. இத மிக்சி கிரைண்டர் வச்சு கிரைண்டருங்கிறது பேர் என்ன? குக்கர் வந்து மூவாயிரத்தி முந்நூறுவாயா? மூவாயிரத்தி ஐநூறுரூவா இந்த குக்கர்.
ஆ
இது வந்து அல்ட்ரா. இந்த அல்ட்ரா கம்பெனி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. நாலு பில்டிங் தள்ளி போனால் அல்ட்ரா கம்பெனி. நாங்கள் போய் இங்கேருந்து லூலு மாலில் வாங்கிட்டு வரோம். ஒன்றுலாம் தரமாட்டாங்களாம்.
ஆமாம்.
ஆனால் இதே நம்ம அங்கே வேலை செய்கிறவங்கள வச்சு வாங்கினா வாங்கிடலாங்க, தரமாட்டாங்களா அப்பயும்?
ஏதோ நமக்கு பிடிச்சது பார்த்து வாங்க முடியுமா?
ஆமாம். மெயினாக இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வேலை செய்கிற மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் ஈஸியாக வந்து தேங்காய் திருவுறதுக்கு தான் நான் இந்த அரிய வகை மிஷின் வாங்கி கொடுத்துருக்கேன்.
நான் கொடுக்குறதா வாங்க.
அதான் சொல்லிட்டேன் நீ வரும்போது நீ எடுத்து வரும்போது.
என்னென்ன
இதில் பார்த்தீங்கன்னா மூணு வ அரிய வகை மஷின், மாவும் அரைச்சிக்கலாம், அது இது சட்னியும் போட்டுக்கலாம், அரைமட்டுக்கு தேங்காவும் பண்ணிக்கலாம்.
ஆ எப்போ நீ இதெல்லாம் சொன்ன?
நான் சொன்னேன்.
என்னங்க இருக்குல்ல?
இந்த
தட்டு,
தட்டு மட்டும் தான் இருக்கா?
ஒரு பாக்ஸ் தேங்காய் தேவை.
இதுதான் சோறு திங்கிற தட்டு மாதிரி ஒரு தட்டு. இது வந்து தேங்காய் அரைக்கிறதுக்கு நினைக்கிறேன். உளுந்து தேங்காய் கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கலாம் மாட்டேங்குமாமா.
ஆ,
ஏங்க இது பரவாயில்லையா?
ம்
ஆமா, இது ஆன்லைன்ல பதினோராயிரத்தி ஐநூறுரூவா பார்த்தேன். நமக்கு வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தாங்களா?
ம்
பத்து ஐநூறு வந்து நம்ம வாங்கியிருக்கோம்.
அப்போது ஆயிரரூவா கம்பெனிக்கு.
ம் நம்ம ஆன்லைன் ரேட்டு காமிச்சனால கம்மி பண்ணிட்டாங்க. இது ஏதோ செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுவான். எடுங்க, என்னங்க காமிக்க மாட்டேங்கிற டக்கு.
தேங்காய் தூள்
ஏய், இது என்ன நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரி இருக்குது.
தேங்காய் திருவு
போட்டு சுற்றி போட அது திருவி விட்ரும்.
ஆனா இது நம்ம சுத்த தேவையில்ல, மிஷின் ஆன் பண்ணி விட்டா அதே திருவி.
ஆ, அதுவும் திருவிடும்.
தேங்காவை நம்ம தானே பிடிக்கணும்.
ஆமாம் ஆமாம், தேங்காய் தான் பிடிக்கணும்.
தேங்காய் பிடிக்கணும். எந்த மிஷின்லேயும் தேங்காய் நாம் தான் பிடிக்கணும்.
அப்புறம் எப்படி இது சுத்துறப்ப நம்ம பிடிக்க முடியுமா?
அது பிடிக்கும்.
மேலே பிடிக்கிறது அப்படி.
சும்மா லேசாக பிடிச்சோம்னா அது
அப்போ டாடிக்கு வேலை இருக்குது.
என்னால் திருவவே முடியலங்க வாங்க அப்படின்னா எங்க அப்பா வந்துருவாரு. ஆ எப்படி
இனிமேல் ஊர் நீயே பச்சிக்க விளையாடுற மாதிரி உனக்கு இருக்கும். உனக்கு அது சுத்தமாக தேங்காய் பிடிச்சிட்டு விளையாடுவேன்.
விளையாடுற மாதிரி இருக்குமா? ஏன் இப்படியா?
ஆ,
ம்
சரி, இப்போ மூடி மேலே போடுறது.
ஜஸ்ட்டு இப்படி தேங்காய் திருவுற மிஷின். எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க பாரு ஒரு கிரைண்டரை. ஆ
அவ்வளோதான். செட்டு செட் ஆகிடுச்சா?
ஆ, அவ்வளோதான்.
செட் ஆகல, இதுல போடணும். இது தூக்கு வெளியே, இதை எடு வெளியே. அம்மா அந்த பாக்ஸில் எடு. ரித்திகா எங்க வா. சரி வா, அந்த பாக்ஸில் இந்த எடுத்துட்டு வா.
எது கிடக்குற?
அதை வச்சுட்டு வா, அதெல்லாம் அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம் வா.
இதெல்லாம் என்னது?
இதை சப்பாத்தி மாவு பசையுது. சப்பாத்தி மாவும் பசைக்கலாம்.
சரியா?
இனிமே நான் சப்பாத்தி சுடுவேன். சப்பாத்தி சுட்டுட்டு தான் மாமா இருந்தேன்.
ஆ,
அது சாப்பிட்டா எனக்கு யாருக்கு சேரப்படாது. ஒரு மாதிரி ஏப்பமா வந்துட்டு வயிறு என்னமோ மாதிரி பண்ற மாதிரி இருக்குது, டும்முன்னு இருக்கிற மாதிரி. ஆமா தானே?
ம்
கடையில் சாப்பிட்டா நல்லா இருக்குது.
அப்படி சாப்பிடல.
இதுதான் வெயிட்டாக இருக்குதா?
ஏங்க இது சரியான வெயிட்டா இருக்கும். அல்ட்ரா எவ்வளோ பெரிய பிராண்டு தெரியுமா?
அம்மா
ம்
நான் அப்பாவுக்கு வேற கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கேம்மா.
சரி கொஞ்சம் அமைதியாரு, ஒரு நிமிஷம் அமைதியாரு.
இஷ்யூ வேற வேணும்.
அதெல்லாம் வேணாம், நம்ம வாங்க போகணும் இப்போ, வேற வாங்கணும். கீழே எதுக்கு போய் விழுகுற? நான் தொடக்கூட இல்லை இதுக்கு எதுவும்.
அது பிடிக்கல, அது பிடிக்கல.
அப்படி எப்படி தூக்கு.
ஆ
நோ பிடிச்சவா.
இப்படியா?
இந்த முடியும்.
ஆ, அடியில் பிடி, அடியில் பிடி, அடியில் பிடி.
நீ எந்திரிச்சு தூக்க, உட்காந்தா தூக்க முடியாது. எந்திரி, உட்காந்து தூக்கி உடனே உடனே பத்தாயிரத்துக்கு காலி பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டியாங்க.
வெயிட்டாக இருக்கா?
வெயிட்டா?
ம்.
அம்மா ஒரு வாட்டி இதே வெயிட்னு சொல்லிட்டு அரைக்க மாட்டீங்களா?
ஆமாம்.
ஏய் இது தூக்கு ஏன் பாப்பா, இது வந்து அப்படியே வச்சிட வேண்டியதான். இதை மட்டும் தனியாக கழட்டிடலாம்னு நினைக்கிறேங்க.
இது இது தனியாக எடுக்க மாதிரி இருக்கும். அது
மேலே வருனாங்களா?
இதோ அது
மேலே வரும், ஐயோ பட்டன் மாதிரி இருக்கும், பார்த்து அமுத்து.
அது மேலே குறி போட்டுருக்கேன் பாரு.
சொல்லுது பாருங்க, ஏதோ buttons.
Keep in direction only, இந்த டைரக்ஷனில் மட்டும் தான் வைக்கணும்.
அப்படியே தூக்குறது எப்படி அது?
இதா சரி, அதுதான் நல்லது.
இது அப்படியே தூ ஆ அவ்வளோதான் தூக்குறது. ஆ அவ்வளோதான்.
நான் கூட அதை உடஞ்சிருச்சோன்னு நினச்சிட்டேன். இது வந்து வாரண்டி அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அஞ்சு வருஷம்.
அது கொடுத்துருந்தா அது எழுதி கொடுத்துருப்பான்.
அம்மா
ம் அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க.
அப்பா அழுதி பார்க்கட்டுமா?
இப்போ எப்படிமா ஓடுவோம் மிஷின் கரண்டில் போடாமல்?
ம், சாப்பிடு. இது இப்படி சுத்துமா?
ஏன் அப்படி சுற்றுனா நல்லா சுத்தாது.
தெரியலையே.
இது வந்து கல்
கல்ல வித்தியாசமாக இருக்கு.
கல் நின்றுக்கும், கிரேட் இது மட்டும் சுற்றும்.
வித்தியாசமாக இருக்கும். இது வந்து சீக்கிரமாக மாவு அரைக்கும்.
இல்லை இல்லை.
ம் கிரைண்டர் இப்படியே தான் இருக்கும்.
ஓ ஆமாம் ஆமாம், இது நின்றும்.
ஆ கிரைண்டர் மட்டும் தான் சுற்றும்,
ஆ கல் நின்றுக்கும், கிரேட் மட்டும் சுற்றும்.
இது கல் சுத்தாதுல.
உள்ள கல் மட்டும் தான் சுற்றும். ஆ அப்படி. ஆ
இது கீழே இது இந்த கிண்ணி மட்டும் சுற்றும்.
இது சுற்றும், அந்த உருண்டை கல் சுற்றிட்டு இருக்கும்.
ஆன் பண்ணி பார்த்தா தெரியுது எது சுற்றுதுன்ட்டு. இப்போ எப்படி இப்போ க்ளீன் பண்ண?
இல்லை, இது லாக் பண்ணிடுவோம்ல.
இதை ஓப்பன் பண்ணு.
இந்த இந்த வச்சு லாக் பண்ணிடுவோம்.
ம்
அது நடுவில் இருக்குமா வைக்க சொன்னாங்க.
அது வெறும் இது போடக்கூடாது, கொஞ்சம் அரிசி போட்டு
அப்பா அதை அழுத்திக்கிட்டே வைங்க.
முதல்ல ஆன் ஆகுதானே பார்க்க.
அங்கே செட் ஆகல வைக்கிறேன்.
என்ன மாமா?
அங்கே உட்காரல, அந்த சென்டரில் உட்காரல.
அப்பா
சென்டரில் வச்சு அமுக்க சொன்னாங்க.
இல்லைம்மா உட்காரல. அது
சரி வா. இது பாரு, இது நேராக இருந்தால் மட்டும் தான் ஆகும்னு சொன்னாங்க.
அவ்வளோ டைட்டாக இருக்குது.
என்னங்க பண்ணுற?
அதை அழுத்திக்கிட்டே வைங்கப்பா.
உடச்சிடாதாங்க. பட்டன் அமுத்துங்க.
பட்டனை அமுத்திக்கிட்டே வைங்க.
இல்லைம்மா, அதை எடுக்கும்போது அழுத்தணும்.
ஆமாங்க,
இப்போ அமுத்துனா லாக் ஆகுதானே அது.
அந்த பொண்ணு மட்டும் ஒரே அமுத்துல இப்போ உடஞ்சிடாதா?
ஆ அவ்வளோதான். கொஞ்சம் அமுத்தணும், உடைய உடையாது. அப்போ தான் கல் அமுத்தி பிடிக்காது.
இதை போட்டு பார்க்கலாங்க. இதை திறங்க, சுத்துது.
எதை போட்டு பார்க்கலாம்.
இந்த தேங்காய் திருவுற மிஷினை.
அது எங்கே போடுறதுன்னே தெரில.
அதுலேயே தான் அந்த கல்லை எடுத்துட்டு
இங்க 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 கல்லை எடு சொல்றேன்.
கல்லை எடுத்துட்டு போடணுமா?
ஆ
ஆ
சரி, சுவிட்சு போடுங்க கூட இதில் மாட்டு.
ஓடுதான் பார்க்கறதுக்கா?
வாமா, இதில் மாட்டுறேன். ஒயர் விடு.
கையில் பட்டன் ஆன் பண்ணு.
அந்த பக்கம், அந்த பக்கம்,
எங்க இருக்கு பட்டனு?
இந்த பக்கம் இந்த பக்கம் ஆன் பண்ணு.
அங்கே இருக்கு, அந்த பக்கம்.
ஓ
அவ்வளோதான்.
எங்க காமிங்க.
இது என்ன தெரியுமா? இந்தா சுத்துதா? ஆமா,
ஆ, கல் நின்றுக்கும், கல் சுத்தம். இது அரிசி போட்டு சவுண்டு வராது.
இந்த டைரக்ஷனை மட்டும் தான் இது வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
அது என்ன ரெடி கழட்டுறது?
இதை ஃபஸ்ட்டு போடுங்க, இதை ஃபஸ்ட்டு போடணும்.
அதை போடணுமா?
ஆ, அப்போ தான் மூடி மேலே. அதை போடு துர்கா.
சுவிட்ச் போட்டுருக்கியாங்க, ஒன்றாகாத மணி.
ஆ போடு போடு போடு, ஒரு ஆள் போடு. சுவிட்சு போட்டால் தான் வரும். லாக்கு நாலுக்கு அப்புறம் கரெக்டாக
அப்புறம் டைட் பண்ணு. என்னங்க இவ்வளோ வாங்கி? அது எதுக்கு சின்ன கல்லு?
அப்படியே சும்மா வைக்கிற மாதிரி இருந்தால் சுற்றும் போது பிடிங்கிட்டு வந்துருமா?
வந்து தேங்காய் அழுத்தி பிடிச்சிட்டோம்ல.
சுத்தி பாரு, ஆன் பண்ணலாமா?
ஆ பண்ணு பண்ணு.
தேங்காய் ஓ, மெதுவாக தான் சுத்த மாட்டேருக்கு.
ஆ
ஏய், கை வைக்கக்கூடாது.
அழுத்தி பிடிச்சிட்டோம்னா அது மேலே வராது.
ஆ
ஏ நல்லா தாங்க சுத்துது. ஏ இது ஈஸியா இருக்க மாட்டேங்குதே தேங்காய் திருவுறதுக்கு.
ஒரு தேங்காய் உடைச்சி திருவி.
அடடா, தேங்காய் வேற இல்லை இல்லை திருவி பார்த்துடலாம்.
தேவை தேங்காய் போதுக்கு கீழே போதுக்கு அந்த தட்டு
ஆ
ஆ
இது சுத்தி விழுந்துரும் நமக்கு, இதுல
அப்போ எடுத்து
ம் ம்
எங்கேயும் ஆகாது, பரவாயில்ல. இப்ப தேங்காய் பூ விழுந்துருச்சு.
ம் இதை போட்டு பாருங்க. இந்த இதை
இன்னும் சின்ன கிரைண்டர், குட்டி கிரைண்டர். ஆனா இது சூப்பருங்க, ஒர்க் அவுட் ஆகுமா திருவுறதுக்கு?
ம் ம்
ஆ
இதுக்கு வேற நான் நிறைய மிஷின் வேற ஒன்று வாங்கினேன் கையில திருவுறதுக்கு.
ம் அது
அது டாடிக்கு யூஸ் ஆயிரும்.
ஏய் ஏன் இப்படி பிடுங்குற?
ம்
அது இப்படி இப்படி லாக் பண்ற மாதிரி.
ஃபஸ்ட்டு அப்படி தான் இருக்கும்.
இல்லைப்பா, டைட்டாக தான் இருக்கு.
ஆ டைட்டாக டைட்டாக இருந்தால் தாங்க.
இந்த ஹோல்ஸில் வந்து இது செட் ஆகுதுன்னு செட் ஆகணும்.
அது போட போட சரியாக போயிடும்.
அந்த மாதிரி
இப்போ என்னாச்சுங்கிற?
அந்த மாதிரி தான் போடணும். போட சொல்லிச்சா இந்த
தப்பா போட்டனா?
கரெக்டாக வச்சு
அந்த ஹோல்ஸ் இந்த ஹோல்ஸில் போடுற போ உள்ள நுழைய மாதிரி நல்லா அழுத்தி ஒரு செட் ஆகும். உள்ளே போகணும்.
இன்னும் உள்ள போகணும்.
ஆ
இப்படி அமுத்தி விடணுமா?
ஆ நல்லா அமுத்தி விட்டு
அதுதான் கரெக்ட். இரு இரு.
அது எதுக்கு?
இது ஒன்று
அதை கழட்டு, அதை கழட்டு இருக்கா.
இதை கழட்டுங்க.
அட உருவு இருக்கு, உருக
இது சுவிட்ச் வேற போட்டு
ஒரு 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 ஒரு
உருவ
உருவுறங்கிறீங்க.
தூக்கு மேலே பிடி, மேலே இல்லை.
சரி, கன்ஃபார்ம் இது நீ தான் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த பிள்ளை எந்திரிச்சு ஓடுறதுக்கு பார்க்க சப்பல் போடுமா? இது எதுக்கு? மாவு எடுக்கிறதுக்கு. இருந்துட்டுக்க ஒன்றாங்க சாப்பிட்டுக்கலாம்.
நான் சாப்பிட்டுமா?
ம்
அம்மா, நான் தேடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
இது இவ்வளோதானா? இதுக்கு ஒரு கல் வேணா பரவாயில்ல, இதுக்கு ஒரு கல் கொடுத்துருக்காங்க.
ம் இப்போ லாக் பண்ண வைக்கிறேன்.
லாக்கு.
இது இந்த பெருசு மேலே இருக்குது.
ஆ இது ஆ
இது எதுக்கு லாக் பண்ணணும்?
ஆ அதை லாக் பண்ணு.
இது லாக் பண்றதுல இருக்காது.
ஏய், இது போட்டு வரணுங்களா?
அதுவும் பண்ணும்.
இது
அழுத்துங்க. ஆ சுவிட்ச் போடு.
ம் போட்டு.
ஏய் சின்ன கிரைண்டர். இதுல வந்து உளுத்த பருப்பு அரைச்சிக்குவேன். என்ன தரைக்கு வரேன்னு தெரியல.
அம்மா இருங்க, நான் ஒரு வாட்டி அழுத்தி பார்க்குறேன்.
ஆ ஆ கீழே தொட்டுறாத.
நான் ஆஃப் பண்ணுறேன், நான் ஆன் பண்ணுறேன்.
ம் சின்னதா அரைக்கலாம்னா அப்ப குட்டி குட்டி ஐட்டம். ஓ, நம்ம மிக்சியில போட்டு ஆ சூப்பரு. இந்த குழம்புக்கு வெங்காயம் தக்காளியில மிக்சியில போட்டு இடம் பத்தாம அரைக்கிறோம்ல, அதெல்லாம் தூக்கி இதுல போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதில் போட்டுக்கலாம். ஆ அரைச்சிக்கலாம்.
பரவாயில்ல தான். இது ஈஸியாக தான் மாமா இருக்கு.
அவ்வளோதான்.
ஏன்னா செட்டாக கழட்டுறது இல்லை, இதை மட்டும் தூக்கி கழட்டிக்கலாம் மாட்டு.
ஆ
ம்.
அவ்வளோதானா?
அப்புறம் சப்பாத்தி மாதிரி பிசைறது.
சப்பாத்தி.
சப்பாத்தி மாவுங்கிறப்ப இதை கழட்டுங்க, அதை போட்டு பார்க்கலாம்.
ஆ அதை கழட்டி போடணும். அப்படி தூக்கும் கல்லை.
எப்படி கல் தூக்குற டைப் தான்.
என்ன வித்தியாசம்?
சேச்சி ஒன்பது வருஷமா வச்சிருக்காங்களாங்க.
அப்படியா?
ஆ, அல்ட்ரா தான் வச்சிருக்காங்களா. இப்போ இதுதான் வாங்குறது பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதான் சொன்னாங்களே, என்ன தெரியல. நானும் இப்போ இதுதான் பார்த்து வச்சிருக்கேன் அப்படின்னாங்க. ஏமாம்மா?
ம்
அப்போ பரவாயில்ல.
அவ்வளோதான். நாங்கள் லாக் பண்ணிடுறது.
இதில் வந்து நம்ம மாவு போட்டால் சுத் அப்படியே பேசி கொடுத்துருமா?
அதை பிசைஞ்சு கொடுத்துரும்.
ஆ, இது பிடிச்சிக்கும், இது
ஆ,
குண்டா சுற்றும்.
சுத்தம், இது நிற்கும். அப்படியே அதை அது பசத்து கொடுத்து.
இது எடு பார்க்கலாம், போட்டு பார்ப்போம்.
நான் தான் போடுவேன். ம்.
ஏ, இதுதான் அழகா இருக்கு. ஆனால் உண்மையாலுமே துளுன்னு இருக்கிறனால நல்லா இருக்கட்டுது.
ஆ
ஆ, ஆனால் ஒரே மிஷினில் எப்படி யோசிச்சிருக்காங்க. ஏமாமா மூணு ஒரே இதில் கொடுத்தோம்னா
ஆமாம். அதனால் அதனால தான் இவ்வளோ விலை.
வேலை அவ்வளோதான்.
அதானே.
நிறைய வெரைட்டி.
இல்லைங்க, நார்மலாக எட்டாயிரத்தி ஐநூறுவாங்க.
நான் அதான் எ- எத்தனை வெரைட்டி கொடுக்குறாங்கல்ல.
அது நேராக வச்சு போடுங்க.
அவ்வளோதான்.
அம்மா, நானு நானு
இதுல இன்னொன்று டைமர் வச்ச மாதிரி ஒன்று இருக்குது. அது பாரு சுத்தவே இல்லை. எப்படி மாவு சுத்தும்?
மாவு சுற்றுங்க.
ஏய், கீழே இது சுற்றுது, குண்டா குண்டா சுற்றுதுல்ல,
மாவு சுற்றி வரும்.
ஆமா,
மாவு இதில் இருக்கு, மாவு சுற்றும், அது அப்படியே இருக்கும்.
ஓ, மாவு இதுல அப்படியே மாட்டி டைட்டாகி அப்படியே
அது நின்றுக்கும்.
ஆ,
நின்றும்.
ஆ அப்படி
நம்ம கை வச்சு பிசையிறது.
வா பேட்டரி கொடுத்துரு விட்டா.
பரவாயில்ல. இந்த மாதிரி முடியல உழுவ முடியும். என் முடிதான் ஏகப்பட்டது. ம்,
அப்படி மூடு, அப்படி மூடு. செட்டாக போடுறது தான்.
மேலே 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 மூடுறது, மேலே மூடு.
மேலே மூடுறது ஆ அப்படி மூடு.
ஓ
அவ்வளோதான்.
ஆ,
அப்படியா?
ஆ மேலே மூடுறது தான்.
இல்லை.
போடும்போது மூடுனா மாவு வெளியேறாம இருக்குது.
ம்.
சரி, அந்த மூ இதை எடுத்துட்டு கல்ல போடுங்க. கல்ல போட்டு எடுத்து வைக்கலாம்.
எடுத்து வைக்கலாமா?
ம், ஓகே. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம லூலூல வாங்கினது.
இது இந்த கலர் வச்சுருக்கானா?
ஆ, அந்த கல்லு அது பார்த்தியா? பிளாஸ்டிக்.
ம்
அம்மா கலர்.
என்ன பண்ண, ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க இந்த இது.
நிக்க வச்சேன், விழுந்துருச்சு.
ம்
ஆ, இல்லை மற்ற இதெல்லாம் பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருப்பாங்க. அதான் அந்த ஒரு அமௌண்ட் கொடுக்கணும்னா அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பொருள் இருக்கும்.
ம்.
அழுத்து அழுத்து. ஆ.
அவ்வளோதான். என் கிரைண்டர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எல்லாம் கமெண்ட்ஸில். புது வாரண்டி கார்டு இது. ஐயோ, அஞ்சு வருஷம் வாரண்டி. சரி, அவ்வளோதான். இதுதான் பார்த்தீங்கன்னா கிழிக்கலாம் கூடாது.
இது தெரியாம கிழிச்சிட்டனே.
அவ்வளோதான். இதுதான் பார்த்தீங்கன்னா இது மொத்தமும் அப்படியே காமிச்சிருவான். அட்டையை காமிக்கிறியா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தது.
இன்னொரு பர்ச்சேசிங் வீடியோ உங்களுக்கு வரும்.
ம், சோவியா
இப்ப இப்ப வந்து இப்ப வந்து குட்டி நியூட்ரலா வீடியோ வந்துச்சு. இதை விட அந்த சைஸ்க்கு ஒரு நியூட்ரலா நாங்க வாங்கி வீடியோ போடுறோம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ முடிச்சு விட்டுலாமா? குட்டி கிரைண்டர் கிரைண்டர் இங்கே வச்சுக்கலாமா?
ம் அம்மா
அந்த இடத்துல வச்சிடலாம். ஆ அங்கே வைங்க. ஒரு இடத்துல வச்சா அப்படியே மாவு ஆட்டி ஈஸியாக எடுக்கிற மாதிரி
இங்கே தானே வருதாடா?
ப்ளக் பாயிண்ட் இருக்குல்ல,
ம்
அவ்வளோதான். நம்மளோட கிரைண்டர் பாருங்க, ஒன்றே இதாக இருக்குல்லங்க இப்படி பார்க்கறதுக்கு.
ம்
ஆனால் எனக்கு வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு டைம் கிரைண்டர் வாங்கலாங்கிறப்ப அல்ட்ரால வாங்கி, ஜோஸ்லின் அக்கா அல்ட்ரா தான் வச்சுருந்தாங்க. அப்போ நீ சொன்ன சரி இதே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ அந்த அக்கா எடுத்தது ஐயாயிரத்தி அறநூறுவா எழுநூறுவா என்னமோ ஏழாயிரம்னு நினைக்கிறேன். அப்போ நான் தான் தப்பாக சொல்கிறேன், கம்மியாக சொல்லிட்டு ஆப்பில் தப்பாக சொன்னேன்னு வீடியோ வந்து பார்த்தான்னு கேட்பாங்க, எவ்வளோன்னு தெரில. இப்போ நம்ம வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா பத்து ஐநூறு. நம்மகிட்ட இந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓடுறதில்ல. ஏங்க்கா கிரைண்டர் இருக்கிறப்ப கிரைண்டர் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆகி போச்சு. அது வந்து இன்னொன்று அந்த கல் வந்து என்னால் தூக்க முடியல, நெஞ்சுவலியே வந்துடும் மாட்டுக்கு. இதை வந்து நம்ம எங்கே கொண்டு போக போகிறோன்னா, நம்ம அண்ணா நகர் எங்களோட ஊருக்கு போவோம்ல, அங்கே போகிறப்ப கொண்டு போய் வச்சுருவேன். இந்த கிரைண்டர் காரில் அதெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகலாம்.
எப்படி காரில் கொண்டு வெயிட்டாக இருக்குது? கீழே விழுந்துரும்.
எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போக முடியாது,
போகலாம் போகலாம்.
எடுத்துகிட்டு போயிடலாம்.
இதே தூக்கிட்டு போய் அங்கே யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. இங்கேயே யாருக்காவது கொடுத்துட.
சரி அக்காவுக்கு கொடுத்துடலாம்.